சாப்பிட்டியா என கேட்கக்கூட நேரமில்லாத உன்னிடம் தானா என் வாழ்நாள் முழுவதையும் அடகு வைத்தேன். ஒரு குறுஞ்செய்தி கூட அனுப்ப முடியாத உன்னைத்தானா என் உலகம் என்று எண்ணியிருந்தேன். இனி உன்னை எதிர்பார்ப்பது வேலையில்லாத ஒன்று என எண்ணிக்கொள்ளவா இத்தனை மினக்கேடுகளும். நான் அனுப்பி வைத்த செய்திக்காவது பதில் தர முடியாத உன்மேல் தானா இத்தனை பைத்தியமாய் இருந்தேன். எப்படியோ உன்னிடம் இருந்து இனி ஒரு அழைப்போ அல்லது ஒரு குறுஞ்செய்தியோ எதிர்பார்ப்பது தேவையில்லாத ஒன்று. உனக்கு நேரம் வரும்போது என்னுடன் பேசத் தோன்றினால் என்னை அழை. என் தொலைபேசி இலக்கம் உனக்காக அப்படியே இருக்கும். இவையெல்லாம் இருக்கட்டும், நமக்குள் ஓர் பிரிவு நிகழ வேண்டும். அது முட்களுக்குள்ளும் லாவகமாக பிடுங்கப்படும் ஒரு ரோஜா பூவைப் போல, மணம் வீசும் என்று தெரிந்தும் வாடிய பின் தூக்கி வீசப்படும் ஒரு மல்லிகைப்பூ போல, நம் இருவரையும் உரசிச் செல்லும் ஓர் தென்றல் காற்று போல, இப்படியாக நிகழ வேண்டும் இருவருக்குள்ளும் ஓர் பிரிவு.